வணக்கம். இந்த போட்டோவை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? இந்தியால எங்கேயோ நடக்கிற ஒரு பட்டம் விடுற திருவிழா, அப்படித்தானே? நீங்க நினைச்சது சரிதான். ஆனா இந்த மாதிரி பட்டம் விடுறதுக்கும் நம்ம பொங்கலுக்கும் ஒரு சூப்பரான கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட தலைப்பே அதுதான். ஒரு சூரியன் பல விழாக்கள். வாங்க, பொங்கல் டைம்ல இந்தியால வேற எங்கெல்லாம் என்னென்ன அறுவடை திருவிழா கொண்டாடுறாங்கன்னு ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம்.
அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். நம்ம இங்க பொங்கல் கொண்டாடுற அதே நேரத்துல இந்தியாவோட மத்த ஸ்டேட்ஸ்ல என்ன கொண்டாடுறாங்க, அவங்க எப்படி செலிப்ரேட் பண்றாங்க? வாங்க, இதுக்கான பதில தான் நம்ம இன்னைக்கு தேட போறோம்.
சரி, முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இத்தனை விதவிதமான விழாக்கள், ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? அதுதான் இந்த வானியல் இணைப்பு. அந்த இணைப்பு புள்ளி தான் Makar Sankranti. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு வானியல் நிகழ்வு. அதாவது சூரியன் தெற்குல இருந்து வடக்கு பக்கம் தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிற நேரம். இத தான் உத்தராயணம்னு சொல்றாங்க. ஒரு புது தொடக்கத்துக்கான நேரமா இத பாக்குறாங்க. அதனால தான் இந்தியா முழுக்க இந்த நேரத்துல கொண்டாட்டங்கள் களைகட்டுது.
சரி, நம்ம பயணத்தை நார்த் இந்தியால இருந்து ஆரம்பிக்கலாமா? நாம முதல்ல பார்க்க போறது பஞ்சாபோட ரொம்பவே வைப்ரண்டான ஒரு நெருப்பு திருவிழா, லோஹ்ரி.
லோஹ்ரி இது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, குளிர்காலம் முடியுது, இனி அறுவடை காலம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கறத செலிப்ரேட் பண்ணதான். மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய நெருப்பு மூட்டி அதை சுத்தி ஆடி பாடி கொண்டாடுவாங்க. லோஹ்ரியோட சடங்குகள் என்னென்னன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பெரிய நெருப்பு மூட்டுவாங்க. அதுல அக்னி தேவனுக்கு பாப்கார்ன், வேர்க்கடலை, எள்ளு மிட்டாய் இதெல்லாம் காணிக்கையா போடுவாங்க. அப்புறம் என்ன, டோல் சத்தத்துக்கு செமையா ஆட்டம் பாட்டம் தான். இந்த நெருப்பு மூட்டுறத பார்க்கும்போது நம்ம போகி பண்டிகை ஞாபகம் வருது இல்ல? ஓகே, நார்த்ல இருந்து இப்போ வெஸ்ட் பக்கம் போலாம், குஜராத்துக்கு. அங்க வானத்தையே கலர்ஃபுல்லா மாத்துற ஒரு திருவிழா இருக்கு, உத்தராயன்.
அடடா, இந்த காட்சியை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. உத்தராயன் அன்னைக்கு குஜராத் வானம் முழுக்க இப்படிதான் கலர் கலர் பட்டங்களால நிறைஞ்சிருக்கும். ஆனா இது வெறும் பட்டம் விடுற போட்டி மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு மேலேயும் நிறைய இருக்கு.
உத்தராயனோட ஹைலைட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட மொட்டை மாடியில நின்னு பட்டம் விட்டு போட்டி போடுவாங்க. மேல பறக்கிற ஒவ்வொரு பட்டமும் நம்ம மனசு நல்ல விஷயங்களை நோக்கி உயரணும்னு சொல்ற ஒரு சிம்பல் மாதிரி. இப்போல்லாம் இது ஒரு இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவலாவே மாறிடுச்சு. இந்த நாள்ல உந்தியூ, சிக்கின்னு ஸ்பெஷல் சாப்பாடும் செஞ்சு சாப்பிடுவாங்க.
இந்த பண்டிகை அப்போ அவங்க சொல்ற ஒரு வாழ்த்து ரொம்பவே அர்த்தம் உள்ளது. தில்குல் கியா கோட் கோட் போலா அப்படின்னா இந்த எள்ளும் வெல்லமும் வாங்கிக்கோங்க, இனிமையா பேசுங்கன்னு அர்த்தம். பாத்தீங்களா, இனிப்ப கொடுத்துட்டு நல்ல வார்த்தை பேசுங்கன்னு சொல்றது எவ்ளோ அழகான ஒரு விஷயம். சரி, வெஸ்ட்ல இருந்து இப்போ நம்ம பயணம் ஈஸ்ட் இந்தியா பக்கம் போகுது. அஸ்ஸாம்லயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த அறுவடை திருநாளை எப்படி கொண்டாடுறாங்கன்னு போய் பார்க்கலாம். இங்க ரெண்டு ஸ்டேட்ஸ்லயும் கொண்டாட்டங்கள் கொஞ்சம் வித்தியாசப்படுது. அசாம்ல இதுக்கு பேரு மாக் பிஹு. இங்க மெயின் ஹைலைட்டே எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறது, நெருப்பு மூட்டுறது, அப்புறம் மூங்கில் ஊஞ்சல் ஆடுறது மாதிரியான விளையாட்டுகள் தான். ஆனா வெஸ்ட் பெங்கால்ல இது பல்லூர் சங்கராந்தி. இங்க பக்திக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். கங்கா நதியில புனித நீராடுவாங்க. அதுவும் குறித்தா கங்கா சாகர் மேல ரொம்ப ஃபேமஸ். கூடவே பித்தேன்னு ஸ்பெஷல் ஸ்வீட்ஸும் செய்வாங்க.
அப்போ நாம பார்த்த நார்த், வெஸ்ட், ஈஸ்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது. அதுதான் இந்தியாவோட அறுவடை இணக்கம். கொண்டாட்டம் ஒண்ணுதான், ஆனா அதோட வடிவங்கள் தான் பல.
இந்த டேபிள் பாத்தீங்கன்னா நம்ம பேசுனதெல்லாம் ஒரு நட்ஷல்ல புரிஞ்சிடும். தமிழ்நாட்டுல பொங்கல், பஞ்சாப்ல லோரி, அஸ்ஸாம்ல மாக் பிஹு, குஜராத்ல உத்தராயன், வெஸ்ட் பெங்கால்ல பௌஷ் சங்கராந்தி. பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. பேரு வேற, சடங்கு வேற, ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபீலிங் மட்டும் ஒண்ணுதான்.
அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு வானியல் நிகழ்வு தான். பல பேர்கள், பல வண்ணங்கள், ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு உணர்வு நன்றி. ஆமாங்க, இயற்கைக்கு, சூரியனுக்கு, கிடைச்ச விளைச்சலுக்கு நன்றி சொல்றதான் இந்த எல்லா பண்டிகைகளோட நோக்கமும்.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். இத்தனை வித்தியாசங்கள், ஆனா ஒரே உணர்வுல நம்மள இணைக்கிற இந்த விழாக்கள் நம்மளோட ஒட்டுமொத்த இந்திய கலாச்சாரத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.